இனி வந்து நம்ம மாட்டுக்கு வந்து பூச்சி மருந்து ஊற்ற போகிறோம். பூச்சி மருந்து எது ஊற்றுறோன்னா, வயிற்றுல இருக்கிற இப்போ நம்ம தீவனம் எல்லாமே வைக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா மாடு சாப்பிட்டுச்சுன்னா உடம்பு ஏறாது. அதோட வயிற்றுல இருக்கிற பூச்சி தான் மொத்தம் சாப்பிடும். அதனால் வந்து மாடு உடம்புலாம் ஏறாது. பாருங்கள் இது எப்படி இருக்குதுன்ட்டு. இது வந்து பூச்சி மருந்து ஊற்றி கரெக்டாக ஒரு 6 மாதம் ஆகுது. 6 மாதத்துக்கு ஒரு டைம் தான் வந்து பூச்சி மருந்தே ஊற்றணும். இது வந்து நீங்கள் வந்து மெடிக்கலில் போய் வாங்கினீங்கன்னா ப்ரைவேட் மெடிக்கலில் ஒரு 95 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் வரும். இதே அவங்க ஊர்கிட்ட இருக்கிற கால்நடை மருத்துவமனைக்கிட்ட போய் வாங்கினீங்கன்னா அவங்க ஃப்ரீயாகவே தருவாங்க, ஒரு மாட்டுக்கு இவ்வளோ அப்படின்ட்டு. தலை நின்று கிட்டே கிட்டேடா கொஞ்ச நேரம் தூக்கி இந்த மாதிரி ஊற்றிட்டு போய் நம்ம கொஞ்ச நேரம் தூக்கி பிடிச்சா உள்ள உள்ள எல்லாம் துப்பிடும் வெளியே. இந்த மாதிரி வந்து 6 மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணிங்கன்னா மாடு வந்து எந்த பூச்சி எதுவும் இல்லாத உடம்பு நல்லா ஏறும். மாடு சீக்கிரம் சினைக்கு வரும். சினைக்கு வராத காரணம் கூட இது ஒன்று இருக்கும், பூச்சி மருந்து கொடுக்காம இருந்தால் கூட. இப்போ வந்து நம்ம மாட்டுக்கு பூச்சி மருந்து கொடுத்துட்டு எடுத்து வந்து தனியாக கட்டி வச்சுட்டோம். பூச்சி மருந்து கொடுத்து 1 மணி நேரத்துக்கு வந்து நம்ம எந்த தீவனம் தண்ணி எதுவுமே கொடுக்கவே கூடாது. அது மாதிரி கொடுத்தோன்னா உள்ள இருக்கிற டோசேஜ் வந்து சரியாக வேலை செய்யாது. அதனால் 1 ஹவருக்கு தீனி தண்ணி எதுவுமே கொடுக்காத மாட்டை வந்து நிழல்ல எங்கன்னா கட்டி வைக்கணும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம தண்ணி தீவனம் இதெல்லாம் கொடுத்துட்டு மேயத்துக்கு ஓட்டி கட்டலாம். இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா KS Farmer Tech சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.